ஒருவன் என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் உள்ளது, தேவை உள்ள மக்களே திரண்டு மெரினா பீச்சுக்கு வாருங்கள் என்று அறிவித்தான். மக்களும் லட்சக்கணக்கில் திரண்டனர். அப்போது அங்கே வருகை தந்த அந்த கோடீஸ்வரன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான். என்னிடம் எல்லோருக்கும் கொடுக்கும் அளவிற்கு பணம் உள்ளது, ஆகவே யாரும் அடித்துக் கொள்ளாமல் வரிசையாக நில்லுங்கள் என்றானாம். உடனே அனைவரும் வரிசையாக நின்றனர். வரிசை செங்கல்பட்டு வரை நீண்டது. அப்பொழுது மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான் அந்த கோடீஸ்வரன். அதாவது முதலில் நிற்பவர்களுக்கு 1 ரூபாய், இரண்டாவதாக நிற்பவருக்கு 2 ரூபாய், ஆயிரமாவதாக நிற்பவருக்கு 1000 ரூபாயும், லட்சமாவதாக நிற்பவருக்கு 1,00,000 ரூபாய் என்ற கண்டிஷன் போட்டுவிட்டு ஒவ்வொருத்தராக வாருங்கள் என்று அழைத்துள்ளான். முதலில் நின்றவர் இங்கு என்ன நடக்கின்றது என்று ஒதுங்கிவிட்டார். இரண்டாவதாக நின்றவர் டீ குடிக்க போறேன் என்று சென்று விட்டார். மூன்றாவதாக நின்றவரும் நகர்ந்து விட்டார். இப்படியே முதலில் ஒதுங்கிய 3 பேரும் நாம் பஸ் பிடித்து செங்கல்பட்டு சென்று அங்கே கடைசியாக இணைந்து கொள்வோம் என்று பேசிக் கொண்டார்கள். இப்படியே யாருமே உதவிகள் பெற வரவே இல்லை. இதுதான் மனிதர்களின் மனோபாவம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.